இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து இன்றைக்கி வந்து பாவக்காய் பொரியல் சாம்பார் எங்கள் வீட்டம்மா தான் வைக்கிறாங்க. காலையில் எழுந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த தோட்டத்தை போய் பார்க்கணும், தோட்டத்தில் தண்ணி வளர்க்கணும், அவ்வளோ வேலை செய்கிறாங்க எங்கள் வீட்டம்மா. இன்றைக்கி வந்து பாவக்காய் பொரியலும் சாம்பார், ஒயிட் ரைஸ், அதாவது வெள்ளை சாப்பாடு. ஒரு தாய்க்கு வந்து பிள்ளைகளை வளர்க்குறதே பெரிய ஒரு லட்சியமாக இருக்கும். அதுவும் நல்ல வழியில் கொண்டுட்டு வரணும், நம்ம பிள்ளைங்க நல்லா வரணும், நல்லா இருக்கணுன்ட்டு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறது தாயும் தந்தையும் மட்டும்தான். அதில் வந்து தாய் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. கோவம் வந்து சில நேரம் தந்தை கூட அடிச்சிருவாங்க. ஆனால் தாய் வந்து மகனை அடிக்க மாட்டாள். அப்படியே அடித்தாலும் வலிக்காத அளவுக்கு அடிப்பாள். அவள் தான் அம்மா. அந்த அம்மா தான் இன்றைக்கி சமையல் பண்ணுறா. பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஒரு கிராமத்தில் எப்படி அவங்க குழந்தைங்கள பார்க்குறாங்க அப்படிங்கிறதான். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு தாயும் பிள்ளைகளை வந்து வளர்க்குறாங்க. பிள்ளைங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, தாயை கடைசி காலத்தில், அதாவது அவங்களுக்கு வயசான காலத்தில் வேலை செய்ய முடியாத ஒரு நேரம் வரும், காலம் வரும். வேலைக்கும் போக முடியாது, ரொம்ப வெயிட்டான வேலையும் செய்ய முடியாது, சம்பாதிக்க முடியாது. அப்படி ஒரு நிலைமைக்கு தாயும் தகப்பனும் வந்துடுவாங்க. வந்தால் தயவு செய்து ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகளும் பெத்த தாய் தகப்பனை வந்து தயவு செய்து தனிமைப்படுத்திடாதீங்க. உங்கள் கூடயே வச்சு பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். அவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுறதுனால, அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுனால நீங்கள் எந்த வகையிலும் எந்த காரணத்திலும் நீங்கள் குறைஞ்சி போக போவதில்லை. இந்த வேலை வந்து ஒரு வாரத்துலேயோ ஒரு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ முடிய போகிறதில்ல. அந்த குழந்தை படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த தாய் காலையில் எழுந்து இவ்வளோ வேலையை செய்ய வேண்டியது இருக்குது. இது மட்டும் இல்லை, வேலைக்கு வேலைக்கு போயிட்டு வந்து குழந்தைங்களுடைய துணிமணியெல்லாம் துவைச்சி அதை அயன் பண்ணி அவ்வளோ வேலைகள் வந்து பெற்ற தாய் வந்து பண்ணுறாங்க. தயவு செய்து நீங்கள் பணங்காசு சம்பாதிக்கும், ஒவ்வொரு பிள்ளையும் பணங்காசு சம்பாதிக்கும் போது பெற்ற தாயும் தகப்பனையும் எந்த காரணத்தை கொண்டும் முதியவர் இல்லத்துலேயோ இல்லை அவங்கள அனாதையோ விட்டு விடாதீர்கள். அந்த நிலைமை தான் நாளைக்கு நீங்கள் ஒரு தாய் தகப்பன் ஆனோடனே உங்களுக்கு அந்த நிலைமை வரும். இந்த வீடியோ நான் எதுக்காக போடுறேன்னா, ஒவ்வொரு பிள்ளைகளும் எத்தனையோ பேர் வந்து தாய் தகப்பனை வந்து ரோட்டில் விட்டுறாங்க. அந்த ரோட்டில் விட்ட பிள்ளைகளுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்க பார்த்து வருத்தப்படணும், ஐயோ நம்ம அம்மா அப்பாவை நம்ம பார்க்கலையே.